ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி நாள். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு 10 ரூபாய் கொடுத்து உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வாங்க. நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாட்கள்ல, வைகுண்ட ஏகாதசி நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த, இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்க ஒரு 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வரீங்க அப்படின்ற போது நிச்சயமா சொல்ல முடியுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்நாள் முழுக்க புது புது பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நடந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டங்களும் இல்லாமல் இருப்பதற்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய வேண்டியது கட்டாயமா இருக்குது. எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் இருப்பதற்கு உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதாங்க. இப்படிப்பட்ட ஒரே ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுக்கு நீங்க 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாங்க போதும். உங்க வாழ்க்கையில இதுவே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இத்தனை நாள் வரைக்குமே நீங்க எத்தனையோ துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்திருக்கலாம். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், குடும்பத்தை பிரிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும், உங்களுக்காக இருந்த ஒரு உறவை விட்டு வேற ஒரு சில காரணங்களால அவர்களை விட்டு விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். யார் யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய கடனை வாங்கி வச்சிருந்திருப்பீங்க, நிறைய இழந்திருப்பீங்கன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச, நீங்க விரும்பிய உங்களுடைய காதலன் காதலிகளை இழந்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிட்டு ஒவ்வொரு நாளும் இரவு தூக்கம் இல்லாமல் தவிச்சிருக்கலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் ஒவ்வொரு நாளுமே தூக்கத்தை இழந்துட்டு தான் தெரியுறாங்க. இரவு நேரத்துல படுக்கலான்னு படுத்தாங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துல படுக்க வேண்டிய, அதாவது எல்லாருக்குமே தூக்கம்ன்றது உடனே கிடைக்கும். ஆனா இவங்களுக்கு மட்டும் தூக்கம்ன்றது பல மாதங்கள் எப்படியோ எத்தனை நாட்களோ அப்படின்ற மாதிரி வச்சு ஒவ்வொரு நாளிலும், ஒரு நாள்ல பிரச்சனை கிடையாதுங்க, ஒவ்வொரு நாளிலும் நான் சொல்றேன், இது போல பல மாதங்கள் வருடங்களாக இரவு நேர தூக்கத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க இவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாத்துக்குமான தீர்வாகவும் இது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமும் இது இருக்கும். அதற்கு நீங்க பெருசா ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களுடைய வீட்டுல நாளை தினம் இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல இப்படிப்பட்ட ஒரு பொருளை வாங்கி கொண்டு வாங்க. நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது ஒரு முக்கியமான நாள்னு சொல்லணும். ஏன்னா நாளைய தினத்துல தான் இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி இருக்கு. ஏகாதசி நாள் ரொம்ப சிறப்பு தான். ஆனா வைகுண்ட ஏகாதசி நாள் என்பது எப்பவுமே வரக்கூடியது கிடையாது. அது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிதானமா செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தின் மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நாளாக இருக்கக்கூடிய நாள் தான் இந்த வைகுண்டா ஏகாதசி நாள்.
இந்த ஒரு நாளை நீங்க தவற விடாம இப்படிப்பட்ட ஒரு பொருளை 10 ரூபாய் கொடுத்து குறைஞ்ச விலையில வீட்டுக்கு வாங்கி கொண்டு வாங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தோல்விகளை திருத்தி அமைத்து உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு அடிவகுக்கும். எத்தனையோ பிறவிகளாக நீங்க நிறைய துன்பங்களை பட்டிருப்பீங்க. அது அனைத்தையுமே இது தீர்த்து நல்லதை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில அமைத்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரமா ஒரு பொருளை தான் நீங்க வாங்கிட்டு வர போறீங்க. சரி, நாளைய தினம் வாங்கிட்டு வர வேண்டிய அந்த ஒரு பொருள், சக்தி வாய்ந்த பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும், என்ன வாங்கிட்டு வரணும்ன்ற கேள்வி இருக்கா? அதை நான் சொல்றேன். நீங்க இதை பொறுமையா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்டுல வாங்கிட்டு வர பாருங்க. முதலாவது, இந்த ஏகாதசி நாட்கள் அப்படின்றது பெருமாளை மட்டுமே வழிபடுவோம், பெருமாளுக்கு உரிய நாள். ஆனா இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி நாள்ங்கிறது முக்கியமான வெள்ளிக்கிழமை தினத்துல வருது. இது மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம், முக்கியமா குபேர பகவானை வழிபடக்கூடிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் இது இருக்கும். இப்படிப்பட்ட தினத்தில் முக்கியமாக எத்தனையோ வகையான தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு நாள் அமைகிறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அப்படி வந்திருக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். இந்த ஒரு நாள்ல நீங்க ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப எளிமையா செஞ்சிடலாம். இதை செய்வதற்கு கஷ்டமோ இல்லை கடினமோ இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயமே அப்படின்ற போது நீங்க ஏன் இதை செய்யக்கூடாது? 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாங்க. சரி, அது பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? மொத்தம் 3 பொருட்களை நம்ம சொல்ல போகிறோம். இந்த 3 பொருட்களில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் வாங்கிட்டு வரலாம், இல்ல மூன்றையும் கூட வாங்கிட்டு வரலாம், தவறு கிடையாது. அது உங்களுடைய விருப்பம். முதலாவதாக இந்த ஏகாதசி நாள்ல பெருமாளை வழிபடக்கூடிய விதமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா அது இப்படிப்பட்ட இந்த துளசி செடி தான். நீங்க உங்களுடைய வீட்டுக்கு துளசி செடியை வாங்கிட்டு வரலாம். அப்படி துளசி செடி வாங்க முடியாத நபர்கள் துளசி இலைகளை மாலையாக செஞ்சு கொடுப்பாங்க. அதை நீங்க தாராளமாக கொண்டு வரலாம். இந்த துளசி மாலைன்னு சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க வீட்டுக்கு கொண்டு வரது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாமல் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கான தீர்வும் இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில அமையும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க தாராளமா செஞ்சு பார்க்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இதை நீங்க முதலாவது பரிகாரமா முதலாவது பொருளாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத போது ரெண்டாவதாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுக்கு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வாங்க. இந்த கல்லுப்பு பாக்கெட்டை சரியா இந்த நாட்கள், அதுவும் வெள்ளிக்கிழமையில ஏகாதசி நாட்கள்ல வாங்கிட்டு வருவதுங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். இது எந்த அளவுக்கு நீங்க முழுமையான மனசோடு நீங்க வாங்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவே உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களை நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம், தாராளமாக வாங்கிட்டு வரலாம், முழு நம்பிக்கையோட.
கடைசியா இருக்கக்கூடிய ஒரு பொருள், இது ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடியதுதான், ஆனா சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்கும். அது என்னன்னா பச்சரிசி. இந்த பச்சரிசி நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மூலியமாகவும் தெய்வங்களுடைய அருள்குலத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முழுமையா பெற முடியும். இப்ப சொல்லிக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்கள்ல எந்த ஒரு பொருள்னாலும் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் இது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரமாக இது அமைய போகுது. அந்த அளவுக்கு சக்தி இருப்பதனால நீங்க இதை முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்ய வேண்டும். இப்ப சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல எதை வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, உங்க வாழ்நாள் முழுக்க இது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது முழுக்க முழுக்க நல்லதை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதற்காகவாவது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கக்கூடிய பொருட்கள்ல எதையாவது ஒன்றை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பா இதனுடைய பலன் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனையோ துன்பங்கள் பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக மாறுவதற்கும் இது சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள்ல எதையாவது ஒன்றை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைங்க. கண்டிப்பா இது நிகழ்ச்சி நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நினைத்தால் இதை மட்டும் முழுமையான மனசோடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பலன் கிடைக்கும் அப்படின்றத உறுதியை சொல்ல முடியுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக அமையட்டும். உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கட்டும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செய்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையணும்னு நினைச்சீங்கன்னா இது தாராளமா செஞ்சு பாருங்க. இல்லைன்னா விட்டுருங்க. யாரும் உங்களை கட்டாயப்படுத்தி எந்த ஒரு காரணத்திலும் கட்டாயப்படுத்தி இதை யாரும் செய்யக்கூடாது. அதனால முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்த வேணும்னு நினைச்சீங்கன்னா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்தாலும் இப்போது உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் செல்வத்தாலான கஷ்டங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்காது. நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.